Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சினிமா வட்டாரங்களில் வந்து பார்த்தோங்கன்னா ஒரே பரபரப்பான விஷயங்கள் என்னென்னா, இந்த விஷாலால் வந்த ஒரு பரபரப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, ரிவ்யூலாம் யாரும் வந்து மூணு நாளைக்கு எடுக்கவே கூடாது, மூணு நாளைக்கு எடுக்கலனா தான் படம் வந்து நூறு நாள் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது அவர் சொல்லி வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகுது. இந்த ரெண்டு நாட்கு பிறகு இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இன்றைக்கி தான் முக்கியமான தருணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்களே அந்த படம், அதாவது bun butter jam book my ஷோவில் பார்க்கலாம். காற்று வாங்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரியாக புக்கிங்கே இல்லை அப்படின்னு வந்து நூறு பர்சன்டேஜ் சொல்லலாம். இன்னைக்கு காலையில் காசி டாக்கீஸ் வந்து பார்த்தாங்க அப்படின்னா நம்ம கேமராமேன் வந்து சரி யாருன்னா ஆள் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு பைட்ஸ் எடுக்க போனோம் அப்படின்னா மக்களுடைய கருத்துக்கள் இந்த படத்தை பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா, சார் கேன்சல் பண்ணிட்டோம் சார் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி என்ன சார் கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக பேச்சு கொடுத்தோம் அப்படின்னா, சார் மொத்தமாகவே புக் பண்ணதே நாலு பேர் தான், அந்த நாலு பேருக்கு எப்படி சார் இந்த படத்தை போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஒரு குரல் வருது. விஷால் அவர்கள் இதை ஒன்று புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து மட்டும் நம்ம சொல்கிறோம். அதாவது நேற்று வந்து பார்த்தோங்க அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கும் இப்போ ஒரு சில செலிபிரிட்டிக்கும் வந்து இந்த படத்துங்களை வந்து அதாவது பன் பட்டர் ஜாம் படத்தை வந்து போட்டு காமிச்சிருந்தாங்க. என்னதான் அங்கே போட்டு காமிச்சா அப்படின்னா கூட மக்கள் கருத்து அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. தியேட்டருக்கு சுத்தமாகவே வரவே இல்லை. அதாவது மீடியா தான் வந்து படம் நல்லா இல்லை பூம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு விஷாலுடைய குற்றச்சாட்டு இந்த படத்திலே வந்து தெரியும் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். விஷாலோட தொடர்ந்து ஒரு மூணு நாலு படம் வந்து படுதோல்வி அடைஞ்சதுன்னே சொல்லலாம். ஆனால் விஷாலோட நோக்கங்கள் என்ன அப்படின்னா, விஷால் படத்துக்கு வந்து அவர் சொல்லணும், என்னுடைய படத்துக்கு மூணு நாளைக்கு யாருமே வந்து பப்ளிக் விமர்சனங்களே யாருமே வந்து எடுக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லணும். மற்ற படத்துங்களுக்கு அவர் சொல்கிறாரோ இல்லையோ, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டுபாகூர்ஸ் எல்லாத்தையும் கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு நல்ல அமௌண்ட்டை கொடுத்து இந்த படத்தை பற்றி ப்ரொமோஷனு அது இது எல்லாத்தையுமே பண்ணுறாப்புல. இப்போ தொடர்ந்து அவருடைய படம் எல்லாமே ஓடிடுச்சா? ஒன்றுமே கிடையாது. மக்கள் மனசில் பிடிச்சிருக்கணும், மக்கள் வந்து அந்த படத்தை பார்க்கும்போது ஏற்றுக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த படத்தை பற்றி ஆஹா ஓஹோன்னு அவங்க வெளியே சொல்ல சொல்ல தான் மக்களே வந்து தேட்டருக்குள்ளே வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பன் பட்டர் ஜாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் உண்மையிலேயே அவ்வளோ அருமையாக படம் வந்து இயக்குனர் பண்ணியிருக்காப்புல. ஒரு சில இடத்துல மைனஸ் இருந்தாலுமே அதெல்லாமே கொஞ்சம் தெரியாத விஷயங்களா இயக்குனர் வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காப்புல ராஜுவை வச்சு. இருந்தாலும் இந்த படம் வந்து தேட்டரில் வந்து காற்று வாங்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா சுத்தமாகவே புக்கிங்கே இல்லை. இந்த விஷயத்துக்கு விஷால் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா சரிங்க அவர் சொல்கிற மாதிரி ஒரு மூணு நாளைக்கு யாருமே வந்து பயிற்சி இந்த படத்துக்கும் எடுக்கலன்னு வச்சுங்க, தயாரிப்பாளருடைய நிலைமை என்ன ஆகும்? இந்த விஷயங்களை அவருக்கு மட்டும் சாதகமாக வந்து இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் பாதகமாக இருக்கு. ஏன் அப்படின்னா அதான் இப்போ சொன்ன மாதிரி தான் அவருடைய படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா எல்லா ப்ரமோஷனும் இந்த இன்ஃப்ளூயன்சருன்ற பேரில் இந்த ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து சமையல் இது பண்ணுறது, பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறதுலேருந்து, புருஷன் பாத்திரம் விளக்குறது எல்லாரையும் கூட்டின்னு வந்து எல்லாருக்குமே பேட்டி கொடுக்குறாப்புல. அதுவும் சும்மாலாம் கொடுக்கறதில்ல. நம்ம ஏன்னா போயிட்டு அவர்கிட்ட பேட்டி கேட்குறோன்னு வச்சுக்கோங்க, ட்ரஸ்ட்டுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாப்புல. இதுவே வந்து இவர் காசு கொடுத்து இன்ஃப்ளூயன்சர் வந்து பேட்டி எடுக்கிறது அப்படின்னா வந்து பார்த்தோம்னா நூறு நாள் படம் ஓடிடும் அப்படின்ற நோக்கத்திலே விஷால் அவர்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். விஷால் அவர்கள் முதல்ல எல்லா படத்துக்கும் மக்கள் விமர்சனங்களை எடுக்க வேணாம்னு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்னுடைய படத்துக்கு நீங்கள் யாருமே வந்து விமர்சனங்களும் பண்ணாதுங்க, மூணு நாளைக்கு யாருமே தியேட்டரில் போயிட்டு பப்ளிக்கையும் வந்து பைட்ஸ் எடுக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவருடைய படத்துக்கு சொல்லிட்டு அப்புறம் எல்லா படத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி மூலயமா வந்து சொல்லிக்கிறேன். விஷால் வந்து ஒரு விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய சின்ன சின்ன படங்கள் தான் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு கதை தான் ஹீரோ. விஷால் நடிச்சு தான் இந்த படம் வந்து பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, விஜய் நடிச்சு தான் இந்த படம் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. கதை கதை வந்து நல்லா இருந்தது அப்படின்னாலே கதை தான் ஹீரோ. ஏன் இப்போ சூரி படம்லாம் கூட ரெண்டு மூணு படம் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணலையா? இப்போ ஏன் சூரி நடித்தோம் அப்படின்னா நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவர் ஏதோ நினச்சிட்டு இருக்காரு, நம்ம புரட்சி தளபதியை நம்ம நடித்தோம் அப்படின்னா பயங்கரமாக ஓடிடணும்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை தவிர்த்துட்டு முதல் உங்கள் படத்துக்கு யாரும் திரை விமர்சனங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற படத்துக்கு இவர் சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.